நடிகை ஊர்வசி நடிகர் மனோ கே ஜெயனை 2000ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு தேஜலட்சுமி என்ற பெண் குழந்தை இருக்கிறது. 8 ஆண்டுகள் தான் இவர்கள் சேர்ந்து வாழ்ந்தனர். பின் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டனர். பெண் மகளை தன்னுடன் வைத்துக் கொள்ள அனுமதிக்குமாறு எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் ஊர்வசி வழக்கு தொடர்ந்திருந்தார். விசாரணையில் ஊர்வசி எப்போதும் மதுபோதையில் இருப்பார். அவரை நம்பி மகளை ஒப்படைப்பது முடியாது என கணவர் மனோஜ் குற்றம் சாட்டியிருந்தார். பின்பு இவர்கள் இருவரும் 2008இல் விவாகரத்து செய்து பிரிந்தனர். இதை இவர்களது ரசிகர்கள் அந்த காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில் இருந்தது. நடிகர் மனோ கே ஜெயனுடன் விவாகரத்து ஆன பிறகு 4 வருடங்கள் தனியாக இருந்தார். திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் மனசோர்வடைந்த நடிகை ஊர்வசி மது பழக்கத்திற்கு அடிமையானதால் அவருடைய வாழ்க்கை மோசமாக பாதித்தது. படிப்படியாக அவர் படங்களில் நடிப்பதை நிறுத்திக் கொண்டார். ஒரு காலத்தில் அவர் திரையுலகிலிருந்து விலகியே இருந்தார்.